Hello friends, welcome back to our channel Jayshar life style. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம tirunelveliயில் கடல் கன்னி expo போட்டிருக்காங்க. அதோட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த expo க்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்திங்கன்னா பர் அடல்ட்டுக்கு 100 ருபீஸ், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 80 ருபீஸ் வாங்குறாங்க. உள்ளே போனால் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த எக்ஸிபிஷனுக்கு வெளியிலேயே அந்த கடல் கன்னியோட ஃபோட்டோலாம் நல்லா பெருசு பெருசாக போட்டு அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பசங்களோட எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு இப்போ லீவ் விட்டதால் பசங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறதால நாங்கள் இப்போ இன்றைக்கி இது பார்க்க வந்திருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அதாவது பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் போட்டு அதில் வந்து ஃபிஷ் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலர் கலர் ஃபிஷ்ஷஸ் கூட இருந்துச்சு. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து எந்த ஒரு ஃபிஷ்ஷுக்குமே வந்து நேம் வந்து மென்ஷன் பண்ணல, அது மட்டும்தான். மற்றபடி ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த ஃபிஷ் பாருங்கள், இவ்வளோ கலர் கலர் ஃபிஷ்ஷஸ் நிறையா குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே இருந்ததில் இந்த மீன் தாங்க ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது என்ன டைப் ஆஃப் ஃபிஷ்ஷுன்னு தெரியல, பட் ரொம்ப பெருசு. இது மாதிரி ஒரு 4-5 மீன் இருந்துச்சு அது உள்ளே. அப்படியே சுற்றி நம்ம அடுத்த என்ட்ரன்ஸ்க்கு போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த டனல் மாதிரி ஒரு செட்டப்பில் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம இந்த மெரைன் கிங்டம்லலாம் நாங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி பார்த்துருக்கோம். அந்த மாதிரி செட்டப்பில் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கேயுமே நிறைய ஃபிஷ் வந்து இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக அப்படியே சுற்றி முடிச்சுட்டு நம்ம கடல் கன்னியை பார்க்க வந்தாச்சு. ஸோ பசங்க வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க. டிவிலே பார்த்த மெர்மைட் வந்து இப்போது நேரில் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்படியே கடல் கன்னி பார்த்து முடிச்சதும் நம்ம அப்படியே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததும் நம்ம ஆஸ் யூஷுவல் எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி இங்கே எல்லா கடைகளுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க விளையாடுறதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம தனித்தனியாக பே பண்ணி தான் உள்ளே வந்து விளையாட முடியும். என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோடு இதெல்லாம் ஆட் ஆகாது.
இந்த கப்பு தான் இவங்க ஜெயிச்சு வாங்கின கப்பா, அதை வேறு காமிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி இந்த ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த டெல்லி அப்பளம், அப்புறம் இந்த ஜிகர்தண்டா, அந்த மாதிரி நிறைய எல்லாமே இது எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிறது தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற எந்த கேமில் நம்ம விளையாடினாலும் நம்ம தனியாக பே பண்ணி தாங்க விளையாடணும். ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி அமௌண்ட்டு. எங்களுக்கு இந்த கடல் கன்னி expo ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் உங்கள் பசங்களோட இந்த லீவில் எங்கேயாவது விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.